அனைவருக்கும் வணக்கம். tenses, அதாவது tense அப்படிங்கிறாங்களே, அதுக்கும் இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கும் சம்மந்தம் இருக்கா? நம்ம டென்சஸ்லாம் அப்ளை பண்ணி தான் நம்ம இங்கிலீஷ் பேசுகிறோமா எழுதுகிறோமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அது சாதாரணமாக நம்ம இந்த கோச்சிங் கிளாஸ் அப்படின்னு இல்லை, சில இந்த மோட்டிவேஷனல் கிளாஸ்லாம் போகும் பொழுது இந்த கேள்விகளை கேட்பாங்க. நான் இங்கிலீஷ் பேசுகிறதுக்கும் டென்சஸ்க்கும் ஏதாவது tense தெரிஞ்சுக்கணுமா சார்? tenses தெரிஞ்சால் தான் நம்ம வந்து இங்கிலீஷ் பேச முடியுமா அப்படின்னு ஒரு அருமையான கேள்வி அது. அதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா இங்கிலீஷ் பேசுகிற நபராக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் tenses தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா டென்சஸ்லாம் நீங்கள் படிச்சுட்டு தான் நீங்கள் இந்த இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருந்துருப்பீங்க. ரெண்டு தான் நடந்திருக்கும். டென்சஸ்லாம் நல்லா படிச்சுட்டு நீங்கள் இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருந்துருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரியாமலேயே அந்த டென்சஸ்னால் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுட்டு அப்படிங்கிறது தான் சொல்லுவேன் நான். அது எப்படி, அது எங்களுக்கு நமக்கே தெரியாமல் tenses வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா உண்மைதான். அதுக்கு ஒரு இமிட்டேட்டிவ் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மொழி பேசுகிறவங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த மொழி வந்து நம்ம ஈஸியாக அடாப்ட் ஆகிடும் நம்ம. அதுதான் ஹியூமன் பிரைன். அது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே ஒரு ரெக்கார்ட், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணது பார்த்தீங்களா, அது மாதிரி அவங்க என்னென்ன பேசுகிறாங்க எதிராளிங்க அப்படிங்கிறத நம்ம அப்படியே நம்ம பிரெயின் வந்து அடாப்ட் ஆகி அது அது வந்து இன்டேக் பண்ணிக்கிட்டு அது ஒரு இடத்துல போய் ஸ்டோரேஜில் கொண்டு போய் வச்சிரும். அது அது வச்சு அது நம்ம டெலிவரி கொடுக்கும் பொழுது அதை ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி அதை எடுக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்கிற விஷயம் இதெல்லாம். ஆமாம், இது வந்து நமக்கே தெரியாது. இது எப்படி நம்மளுடைய பிரெயின் வந்து அதை அப்சர்வ் பண்ணியது, அதை அப்சர்வ் பண்ணி அதை அப்சர்வ் பண்ணி அதை அப்சர்வ் பண்ணி திருப்பி எப்படி ஸ்டோரேஜ் பண்ணுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அது பேர் இமிட்டேட்டிவ் லேர்னிங்னே சொல்லுவாங்க சாதாரணமாக. சில குழந்தைங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முத முதல்ல வந்து அது மதர் டங் அது கற்றுக்கும் பொழுது வந்து எதுவும் எழுதி படித்து அப்படி தெரிஞ்சுக்கிறது இல்லை. அது சுற்றுப்புறத்தில் அவங்களுடைய அந்த சர்க்கம்ஸ்டன்ஸில், அதாவது அந்த ஒரு அந்த மொழி சார்ந்த ஒரு என்விரான்மெண்ட் அந்த குழந்தை ஈஸியாக கிடச்சிரும். அதனால் அது ஒவ்வொருத்தரும் பேசுகிறத பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அது பிரைன் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த குழந்தைகிட்ட சொல்லாதது அது அப்படியே அதை இன்டேக் பண்ணி அது ஸ்டோர் பண்ணிக்காது. அது வந்து அது திருப்பி அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணாது. இன்னும் சொல்லப்போனால் அதுதான் அது எதிரொலிக்கிறது தான், இந்த மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதுதான் நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, நீங்கள் நல்லா ஆங்கிலம் பேசுகிற, நன்றாக ஆங்கிலம் பேசும் நபராக இருந்தால் நீங்கள் tenses படிச்சுட்டு வந்து நீங்கள் இங்கிலீஷ் பேசியிருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கே தெரியாமலேயே நீங்கள் tenses வந்து தெரிஞ்சிருக்கலாம். எனக்கே தெரியாமல் tenses எல்லாம் எப்படி சார் தெரிஞ்சிருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை கேட்குறீங்கன்னு வச்சிங்களேன். ஒரு எக்ஸாம்பிளோட நான் ஆரம்பிக்கிறேன்.
இப்போ சாதாரணமாக நீங்கள் இந்த கிரிக்கெட் கமெண்ட்ரி எல்லாம் கேட்பீங்க. நீங்கள் அந்த கமெண்ட்ரியை நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், அந்த கிரிக்கெட் அப்படிங்கிற கேட்டகரி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும் ஒரு வேளை. அப்போ அந்த கிரிக்கெட் கேட்டகரி, அந்த ஃபீல்டு, அந்த செக்டார் பிடிச்சிருந்துருக்கும். அதில் பயன்படுத்துகிற அந்த வார்த்தைகள், பிரயோகங்கள், வாக்கிய அமைப்புகள் இதெல்லாம் வந்து உங்கள் மைண்டில் வந்து உட்காந்துரும். அப்படியே நீங்கள் அது வந்து என்ன டென்ஸில் இருக்குது, அது என்ன வாய்ஸில் இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது. இது என்ன வாய்ஸா, இது என்ன டென்ஸா, ஆகா இப்போ தான் தெரியுதுன்னு ஒருவேளை இந்த டென்ஸ் வாய்ஸாக நீங்கள் படிக்கும்போது தெரியும். மற்றபடி அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு ஒரு கமெண்ட்ரி போகுது, அது அந்த கமெண்டேட்டர்ஸ் வந்து ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்றாக ஆங்கிலம் தெரிந்த நபர்களுக்கு கூட அவ்வளோ எளிதில் அது புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதே சமயத்தில் அந்த கமெண்ட்ரியை வந்து அனுதினமும் கேட்டுக்கிட்டு இருக்கிற, எப்பொழுதும் கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சொன்னல, that is the miracle in the human brain. அது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பையன் வந்து அவர் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு, அதில் ஸ்டோர் ஆகியிருந்திருக்கு. அதனால் என்ன பேசுகிறது, பேசிகிட்டு இருக்காங்க, அது என்ன போகுது அந்த டைலாகு அப்படிங்கிறத இவரை விட அந்த பையன் நல்லா தெரிஞ்சுப்பார். இதுதான் வந்து ஒரு இமிட்டேட்டிவ் லேர்னிங் நம்ம முதல்ல சொன்னது. நமக்கு தெரியாமலேயே நம்மளுடைய மூளையானது, நம்முடைய பிரெயினானது அதை எடுத்துக்கும். அதை எடுத்துக்கிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும், அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். அது ரிஃப்ளெக்ட் மீன்ஸ் இந்த இடத்துல நான் எந்த டெர்மினாலஜியில் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் பிரதிபலிப்போம். அதுதான் நம்ம திருப்பி நம்ம அதை எக்கோ கொடுக்குறோம் அடுத்தது. சரிங்களா? ரைட்டு. tenses முக்கியமா அப்படிங்கிறது தானே. tenses முக்கியம் என்றால் முக்கியம்தான், முக்கியமில்லை என்று நீங்கள் கருதினால் அதை போட்டு நீங்கள் அதை ரொம்ப டென்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ட்டு நீங்கள் டென்ஷன் ஆக வேணாம். நீங்கள் சாதாரணமாக எப்பயும் போல் இருக்கலாம். நீங்கள் நல்லா ஆங்கிலம் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டென்சஸ்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிக்கலாம். அப்போ இன்னும் சொல்ல போனால் எளிதாக இருக்கும் உங்களுக்கு நிச்சயமாக. ஒரு பேசிக்காக என்னென்ன tenses இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் பார்த்துட்டு அதில் வந்து முக்கியமான டென்சஸ்லாம் என்னென்ன அப்படின்னா, முக்கியம் இல்லாத டென்சஸ்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில டென்சஸ்லாம் இருக்கும். ஒரு ஒரு டென்சஸ்லாம் வந்து நம்ம அதிக பயன்பாட்டில் இருக்காது. இருந்தாலும் என்னென்ன ஒரு அடிப்படை tenses என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போம் நம்ம. சரிங்களா? மொத்தம் வந்து இங்கிலீஷ் நீங்கள் சாதாரணமாக ஒரு Grammar அப்படின்னு கற்றுக்கும் போது டென்ஸ் அப்படிங்கிற பேஜுக்கு நீங்கள் டேர்ன் ஓவர் பண்ணாலே அதில் என்ன காமிக்கணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல 12 tenses அப்படின்னு காமிக்கும் உங்களுக்கு. சாதாரணமாக நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து படிச்சிருந்துருப்பீங்க, 12 tenses, there are 12 tenses in English லாங்குவேஜ்னு படிச்சிருந்துருப்பீங்க. அது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, simple present tense, present perfect tense, present continuous tense, அதுமாதிரி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense அப்படிங்கிறது ஒரு ப்ரெசன்ட் ஃபேமிலியில் உள்ளது. அதே மாதிரி simple past tense, past perfect tense, past continuous tense, past perfect continuous tense அப்படின்னு இது பாஸ்ட் ஃபேமிலியில் உள்ளது. முதல்ல சொல்ல ப்ரெசன்ட் ஃபேமிலியில் உள்ளது, அடுத்து பாஸ்ட் ஃபேமிலியில் உள்ளது. அதே ஆர்டரில் தான் வரும் சீக்வன்ஸ். அதுமாதிரி future tense, future perfect tense, future continuous tense, future perfect continuous tense.
ஆக 3 into 4 அந்த நீங்கள் 12 அப்படின்னு நீங்கள் வச்சிங்க. நீங்கள் முதல்ல இன்னொரு வாட்டி சிம்பிள் ப்ரெசன்ட், அடுத்து present perfect, present continuous, present perfect continuous பார்த்தோம். அதே மாதிரி பாஸ்ட் ஃபேமிலிலையும் 4 அதே சீக்வன்ஸ் அதே ஆர்டரில் தான் இருக்கும். சிம்பிள் பாஸ்ட்னு போட்டுருங்க, பாஸ்ட் பர்ஃபெக்ட்னு போட்டுருங்க, பாஸ்ட் கண்டினியூஸ்னு போட்டுருங்க, பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ், அந்த பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் சேர்த்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் போட்டுருங்க. அதே மாதிரி தான் ஃபியூச்சர் கேஸ். சரிங்களா? இப்போ இந்த 12 tenses வந்து வெரி பேசிக் tenses அப்படிம்பாங்க. இதில் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றுக்கும் நம்ம தாய்மொழியில் என்னென்ன இருக்குது, அதை எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு ஈக்குவலாக என்ன தமிழில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Tense பேரை சொல்லுவேன் நான். சில வாக்கியங்களை பார்ப்போம். அந்த வாக்கியங்களை பார்த்தீங்கன்னா, ஓ இதுதான் இந்த டென்ஸா, இந்த வாக்கியத்தை நம்ம பேசுகிறோம் தான் தமிழில் பேசுகிறோம். இப்போ தமிழில் பேசுகிற இந்த வாக்கியம் வந்து இங்கிலீஷில் வந்து இந்த டென்ஸா அப்படின்னு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அதுக்காக சொல்கிறது. இப்போ வந்து நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னு சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டில் சொன்னேன். இப்போ நம்ம பேசிக் Tense தான் பார்க்குறோம். சிம்பிள் ப்ரெசன்ஸில் நான் வந்து ஒரு கடிதம் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்றீங்க, அல்லது நான் நன்றாக ஆங்கிலம் பேசுகிறேன் இப்படின்னு ஒரு சாம்பிள் வச்சிங்க. அது ஒரு நீங்கள் வந்து ஒரு இமேஜின் பண்ணிக்கணும் நீங்கள் அது சரியா? இதை வந்து நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், இன்னொன்று வச்சுங்க நான் நன்றாக ஆங்கிலம் பேசுகிறேன், இது ரெண்டையும் வச்சுங்க. இந்த ரெண்டையும் என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா 12 டென்ஸ்லையும் அப்ளை பண்ணணும் நம்ம. வருதா வரலையா அப்படின்னு சில டென்சஸ்லாம் வராது. அதில் ஒரு வேலை முக்கியம் இல்லாத Tense கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை சிம்பிள் ப்ரெசன்ட் சொல்லியிருக்கோம், அப்படி தானே? ரைட்டு. அடுத்தது ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் Tense, அதான் நம்ம ஆர்டர் நம்ம. ரைட்டு. அந்த ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸில் வந்து அதை அப்படியே ப்ரொமோட் பண்ணுவோம். அதை அதாவது நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன்னு சொன்னீங்க இல்லையா, அதை அப்படியே ப்ரொமோட் பண்ணுறீங்க. நான் ஒரு கடிதம் எழுதி இருக்கிறேன், இன்னும் நான் போஸ்ட் பண்ணல, என்னோட டேபிள் ட்ராயரில் வச்சுருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அது நான் ஒரு கடிதம் எழுதி இருக்கிறேன் அப்படிங்கிறதா ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் Tense. அதை ப்ரொமோட் பண்ணிடுறீங்க. அந்த நான் நன்றாக ஆங்கிலம் பேசுகிறேன்னு ஒன்று சிம்பிள் ப்ரெசன்ஸ் போட்டோம்ல, ரைட்டுங்களா? நான் என் கூட டெக்ஸ்ட்லாம் தரல கூட, நீங்கள் வந்து நீங்கள் பேசுகிறத கவனிச்சாலே நீங்கள் புரிஞ்சு போயிடும். சாரி, ஸ்கிப் ஆகுது. அடுத்தது நான் நன்றாக ஆங்கிலம் பேசுகிறேங்கிறது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் பண்ணியிருந்தீங்க. இது ப்ரெசன்ட் பெர்ஃபெக்டில் எப்படி இருக்கும்? நான் நன்றாக ஆங்கிலம் பேசி இருக்கிறேன் அப்படின்னு வரும். அது என்னது? நான் நன்றாக ஆங்கிலம் பேசி இருக்கிறேன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு இல்லாஜிக்காக இருக்கே, இது என்ன லாஜிக், இதுக்கு என்ன சுச்சுவேஷனு அப்படின்னா, அந்த இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிடியாப்பா அப்படின்னு ஒரு ஆள் கேட்குறாருன்னு வச்சுங்க. அப்படி நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஓ, நான் நல்லா ஆங்கிலம் பேசியிருக்கிறேன் அந்த இன்டர்வியூவில், அதனால் நான் பாஸ் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம்ல இப்போ. ஆக நான் நன்றாக ஆங்கிலம் பேசியிருக்கிறேன், இது ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் Tense. நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன்னா அந்த எழுதின ப்ராசஸ் முடிஞ்சு போச்சு, அதை எழுதி இருக்கிறேன்னா அது இன்னும் பாக்கெட்டில் தான் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அதுதான் ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் Tense. இப்போ ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸை நீங்கள் இப்படி தான் படிக்கணும் நீங்கள். ரைட். முதல்ல நம்ம ஒரு ரன்னிங் போயிடுவோம் நம்ம எல்லாருக்கும். மூணாவது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் Tense, அதுதானே பார்த்தோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் Tense அதான் ஆர்டரில். இதை அதே ப்ரொமோட் பண்ணுங்க. நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன் சிம்பிள் ப்ரெசண்ட்டு, நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன் ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட். இப்போ ப்ரெசன்ட் கண்டினியூஸில் நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன்.
The action is going on. இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு இங்கிலீஷில் கூட ஒரு விளக்கம் கொடுக்க நான் ஸ்டார்ட் பண்ணுறதை அது அப்படியே முதல்லையும் அந்த ரெண்டாவதுக்கும் நான் சொல்கிறேன் பிறகு. The action is going on. நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன். Present continuous tense. அந்த ஆங்கிலம் பேசுகிற மேட்டர் இருக்க அதை ப்ரெசன்ட் கண்டினியூஸ் சொன்னோம்ல, நான் நன்றாக ஆங்கிலம் பேசி கொண்டிருக்கிறேன். சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணலாம் நீங்கள். அது நான் நல்லா இங்கிலீஷ் பேசிகிட்டு இருக்கிறேங்க, அதனால உங்களுடைய கோச்சிங்லாம் எனக்கு தேவையில்லைங்க அப்படின்னு கூட சொல்லாமலே சுச்சுவேஷன் நீங்கள் கிரியேட் பண்ணலாம். நான் நன்றாக ஆங்கிலம் பேசிக் கொண்டிருக்கிறேன். Action is going on, regularly going on, அல்லது now it is going on. அந்த ஆக்ஷன் வந்துட்டு இருக்குது, அதுதான் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் Tense. நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன் முதல்ல சொன்னோம். இப்போ ஃபோன் வருது, என்னப்பா செஞ்சுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. நான் கடிதம் எழுதிட்டு இருக்கிறேன்ப்பா, ஒரு லெட்டர் எழுதிட்டு இருக்கிறேன். அதுதான் I'm writing. English சொல்ல இல்லைன்னா உங்கள்கிட்ட I'm writing. அதுமாதிரி அதை I'm speaking, I'm speaking well in English. அப்போ ஏங்க இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு நீங்கள் இங்கிலீஷை சொல்லிடலாமே? இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்துருக்கலாம், நான் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் தொட்டவொன்னே நான் சொல்லுவோம் அப்படின்னு நான் தான் வாண்டமாக இருக்கிறேன் நான். சரி, அந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் tenses சொல்லிடுவீங்க இங்கிலீஷில் என்ன அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அவசியம். அப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் Tense அதை என்ன சொன்னோம், நான் கடிதம் எழுதுகிறேன்னு சொன்னோம், நான் நன்றாக ஆங்கிலம் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோம். இது ரெண்டுக்கும் இங்கிலீஷ் தான் பாருங்கள். I write a letter, I write a letter. சரியா? I mean I speak well in English. நான் நன்றாக ஆங்கிலம் பேசுகிறேன். I speak well in English. அதனால் இன் English தனியாக போகுதே அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப போட்டு முன்னாடியே படிச்சுக்க வேணாம். நீங்கள் நான் ஆங்கிலத்தில் நான் இங்கிலீஷ் அப்படி தான் வருது. இன்னும் சொல்ல போனால் I am speaking English அப்படின்னு சொல்கிறது கூட தப்பு. I am speaking in English தான். எதை பேசுகிறீங்கன்னா நீங்கள் வேறு எதுவும் பேசுறீங்க, இங்கிலீஷை பேசலை, நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறீங்க, அதனால் சொல்கிறது அது. அது அப்புறம் போவோம். சரி, அங்கே வாங்க. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்கு இங்கிலீஷை பார்த்துருவோம். இப்போ 3 Tense போயிருக்கு. இப்போ நல்லா கவனிக்கணும் நீங்கள். 3 Tense போயிட்டு இருக்குது. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் வந்து தமிழ் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். I write a letter. நான் நன்றாக ஆங்கிலம் பேசுகிறேன். I speak well in English. Present perfect second tense பார்த்தோம்ல. I have written a letter. நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். அது அப்போ இங்கே இந்த நோ இங்கிலீஷ் பேசுகிறது. I have spoken well in English. I have spoken well in English. இது கூட இது இன்ட்ரான்சிட்டிவ்னு சொல்லுவாங்க. அது ஆப்ஜெக்ட் இல்லை. அது என்ன ஆப்ஜெக்ட் இல்லைன்னு சொல்கிறீங்க, இல்லை புரியலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருவீங்க. நீங்கள் அது அப்புறம் போவோம். Right. I have spoken well in English. மூணாவது தானே சொல்லிட்டேனே. I am writing a letter. நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன். Present continuous tense.
I am speaking well in English. நான் ரெண்டு சென்டென்ஸில் பண்ணிட்டு வரோம், சரியா? இது மூணு tenses நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம இது எப்போ ஏன் சார் I ஸ்பீக்னு வருது, இது ஏன் I have spoken வருது, இது ஏன் I am speaking வருது? ஐ மீன் அங்கேயும் ஐ ரைட் ஏ லெட்டர்னு வருது, I have written a லெட்டர்னு வருது, I am writing a letter வந்து I am writing, have written, இந்த ஐ ரைட்லாம் எப்படி மாறும் அப்படிங்கிறதான் இந்த பாடலாம். நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இது சீக்வன்ஸும் வாங்கினீங்க, இது ஈஸியாக புரிஞ்சிடும் உங்களுக்கு. அது இந்த ரூல் டேபிள் தான் இருக்குது. அந்த டேபிள் பார்த்தாலே புரிஞ்சிடும். ஓகே, மூணு tenses போயிருக்கு, நல்லா கவனிக்கணும், மூணு tenses போயிருக்கு. இப்போ ஃபோர்த்து tenses வரும். அதான் முன்னாடி நான் டைட்டிலாம் கொடுத்துட்டேன் உங்களுக்கு, 12 டென்ஸையும் பேசிக்கு. ரைட். அது ஃபோர்த்து என்ன உங்களுக்கு? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் tense, சரிங்களா? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense, மன்னிக்கணும், present perfect continuous tense. Right, fourth tense. அது எப்படி வரும்? அந்த ஐ ரைட் லெட்டர்னு போட்டிங்களா, நான் கடிதம் எழுதுகிறேன் சிம்பிள் ப்ரெசென்ட்டில் போட்டிங்கல்ல, அது எப்படி இதில் வரும்? எஸ், தமிழில் முதல்ல சொல்லிடுறேன். நான் ஒரு கடிதம் எழுதி வருகிறேன். நல்லா கவனிங்க. நான் ஒரு கடிதம் எழுதி வருகிறேன். I have been writing a letter. சுச்சுவேஷனாக சொல்கிறேன். நான் ஒரு கடிதம் எழுதி வருகிறேன், present perfect continuous tense. I have been writing a letter. அங்கேயா? ஆமாம், English. நான் ஆங்கிலம் பேசி வருகிறேன். I have been speaking well in English. இது என்ன சார் இது வந்து have been அந்த என்னமோ சொல்கிறீங்களா, அது கூட அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இது வந்து பேசி வருகிறேன்னுங்கிறது என்னமோ ஒரு உதைக்குதே. நான் எழுதி வருகிறேன்னு சொல்கிறது வந்து தமிழில் இருக்கா அப்படி? அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிட்ரேட் தமிழ்லாம் இருக்கும். நம்ம பேசுகிற கலோக்கியல் தமிழ், லிட்ரேட் தமிழ் உண்டு. An action has been going on. அது ஒரு நிகழ்வானது நிகழ்ந்து வருகிறது ரொம்ப காலமாக. அது எப்பயோ ஆரம்பிச்சது, எப்போ ஆரம்பிச்சதுன்னு தெரியாது, இது வரைக்கும் போயிட்டு இருக்குது. இப்போ ஒரு ஆக்ஷன் ஒரு அது அதாவது ரொம்ப ரொம்ப நாள் அல்லது ரொம்ப வருடம், அது எவ்வளோ நாள் இருக்கலாம் அது. அதனால தான் நான் எழுதி வருகிறேன், வசித்து வருகிறேன்னு சொல்றீங்க இல்லையா, I have been living அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதே மாதிரி தான் action has been going on. நான் வந்து சென்டென்ஸ் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. அந்த ரெண்டு சென்டென்ஸ் மட்டுமே நான் ப்ரொமோட் பண்ணிட்டு வரணும். வேறு சென்டென்ஸை நம்ம இன்சர்ட் பண்ணேன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம். அதனால் I have been writing a letter, லெட்டரை மாற்றிட்டு ஆர்டிகிள்ஸ் டு குமுதம்னு போட்டு பாருங்கள். I have been writing articles Kumudam to Kumudam. நான் அந்த குமுதம்ங்கிற ஒரு பத்திரிகைக்கு ஆர்டிகிள்ஸ் எழுதி வருகிறேன் அப்படின்னா எப்போன்னா அப்போ எழுதல, அவர் ரொம்ப காலமாக எழுதிட்டு வர்றாரு, ஆனால் எழுதி வருகிறேன் அப்படிங்கிறது. அதுமாதிரி nowadays I have been speaking well in English. நல்லா கவனிங்க, நான் ஆங்கிலம் பேசி வருகிறேன். Action has been going on. எப்பயோ ஆரம்பிச்ச ஆக்ஷன் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குது. அதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense.
I have been speaking well in English nowadays. நவடேஸ்னு கூட போடக்கூடாது நீங்கள். அதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. இங்கே I have been writing a லெட்டர்னு சும்மா இந்த சாம்பிளாக போட்டுக்கோங்க. I have been writing a letter, நான் ஒரு கடிதம் எழுதி வருகிறேன். ஒரு வேளை நீங்கள் ஒரு வாரமாக அந்த லெட்டர் எழுதிட்டு வரீங்க. நீங்கள் நிறைய ஒரு 10, 20, 30 பேஜ் எழுதுறீங்க. நீங்கள் முதல் நாள் ஒரு பேஜ் எழுதிட்டு அடுத்து ஐயா கொஞ்சம் அலுப்பு வந்துருச்சு, நீங்கள் வச்சுட்டு திருப்பி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்படி ஒரு ஆக்ஷன் இருக்கிறதா நீங்கள் கற்பனை பண்ணீங்க நீங்கள். அதுதான் ஒரு ஆக்ஷன் தொடர்ந்து நடைபெற்று வருவது. அதில் கூட நடைபெற்று வருவதுன்னு சொல்ல பாருங்க. அந்த வருவதுன்னு சொல்றதுலேயே அதான். ஓகே, இப்போ we have seen four tenses. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் இங்கிலீஷ் இன்சர்ட் பண்ணுவேன். Please patient, be patient, then try to learn. Okay, நாலு tense பார்த்துட்டோம். ஒரு ரீகேப் பண்ணிக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். I write a letter, நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். I have written a letter, நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். I am writing a letter, நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன். I have been writing a letter, நான் ஒரு கடிதம் எழுதி வருகிறேன். அந்த I speak English, I speak well in English, நான் ஆங்கிலம் நன்றாக பேசுகிறேன். I have spoken well in English, நான் ஆங்கிலம் மிக நன்றாக பேசி இருக்கிறேன். பேசி இருக்கிறேன். ஆக்ஷன் முடிஞ்சிச்சு, இன்னும் பாக்கெட்டில் இருக்கு. I am speaking well in English, நான் நன்றாக ஆங்கிலம் பேசிக்கொண்டிருக்கிறேன். I have been speaking well in English, நான் நன்றாக ஆங்கிலம் பேசி வருகிறேன். அவ்வளோதான். அப்போ நாலு டென்சஸும் நீங்கள் இப்போ பார்த்துருக்குறீங்க. நீங்கள் இது ரூல்லாம் அப்புறம் பார்ப்போம்னு சொல்லியிருக்கேன், நல்லா கவனிக்கணும். ஏன்னா ரூலுங்கிறது ஒரே நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் ஒரே கொடுக்கக்கூடாது நம்ம. இல்லை சரிங்களா? ரைட். கொடுக்கக்கூடாதுன்னா என்ன, அப்படி இல்லை, கொடுக்க தயார் நானே. கொஞ்சம் போர் அடிக்கலாம் ஒரு வேளை, ஏற்கனவே போர் அடிச்சிருக்கலாம் உங்களுக்கு ஒரு வேளை. இது இன்னும் இப்படி போயிட்டு இருந்தோன்னா இருக்கும். அதனால் அந்த ரூல் அப்புறம் பார்ப்போம். சரி, ஒரு ஃபேமிலி படிச்சிட்டிங்க, ப்ரெசன்ட் ஃபேமிலி. அடுத்தது பாஸ்ட் ஃபேமிலி வரும் இல்லையா? சிம்பிள் பாஸ்ட் tense அடுத்தது. சரியா? அந்த சிம்பிள் பாஸ்ட் ஃபேமிலி என்னென்ன இருக்குது? நாலு tense சொல்லியிருக்கேன். Simple past, past perfect, past continuous, past perfect continuous. நல்லா கவனிக்கணும். Simple past, past perfect, past continuous, past perfect continuous. அந்த லெட்டர் எழுதுறதையும் இங்கிலீஷ் பேசுகிறதையும் அப்படியே இதுக்கு ப்ரொமோட் பண்ணுறீங்க. எதுக்கு? சிம்பிள் பாஸ்ட்டுக்கு. நான் இங்கிலீஷும் தமிழ் இப்போ டைரெக்டாக சொல்ல போகிறேன் உங்களுக்கு. நான் முதல்ல கூட தமிழை சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் மாற்றணும் அதை. I wrote a letter, நான் ஒரு கடிதம் எழுதினேன். I spoke well in English, நான் ஆங்கிலம் நன்றாக பேசினேன். பேசினேன், அது ரொம்ப முக்கியம். If you are Tamil learner, அதாவது if you are English learner in Tamil.
இன்னொரு வாட்டியா? Right. I wrote a letter. நான் ஒரு கடிதம் எழுதினேன். I spoke well in English. நான் ஆங்கிலம் நன்றாக பேசினேன். Past perfect. I had written a letter. நான் ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். நன்றாக கவனிங்க. கடிதம் எழுதியிருந்தேன். அது மாதிரி I had spoken well in English. நான் நன்றாக ஆங்கிலம் பேசியிருந்தேன். எங்கே பேசி இருந்தேன், எழுதி இருந்தேன், இது எங்கே சார் அப்ளை பண்ணுவீங்க நீங்கள், இது எப்படி அப்படின்னா நீங்கள் பேசி பாருங்க, நிறையா இருக்கும். அங்கே நான் வந்திருந்தேன், நான் உங்களை பார்க்கல, வந்து இருந்தேங்கிறீங்களா? நிறைய பேர் வந்திருந்தாங்களா? எஸ், நிறைய நிறைய பேர், ஒரு 1000 பேர் வந்திருந்தாங்க. வந்தாங்கன்னு சொல்லி நீங்கள் வந்திருந்தாங்க, அதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட். இந்த கடிதம் எழுதியிருந்தேங்கிறத வச்சு நீங்கள் அடுத்து டெவலப் பண்ணீங்க. இந்த கடிதம் எழுதுங்கிறது ஒரு சாம்பிள், ஒரு மாடல் தான். I had written a letter. ஏன் ஹேட் வந்து ரிட்டன் வந்து அப்புறம் பார்க்க போகிறோம், பார்க்கலாம் நம்ம இப்போ. I had spoken well in English. ஆங்கிலம் நல்லா தான் பேசியிருந்தேன், என்னமோ தெரில, ஃபெயிலாக போயிட்டு இன்டர்வியூவில் அப்படின்னு வந்து சொல்கிறான்னு வச்சுங்க. ஐ ஹேட் இல்லை, I spoke well in English in that interview அப்படின்னு கூட சொல்லலாம் தான். நல்லா தான் பேசியிருந்தாங்க அப்படின்னா ஐ ஹேட் ஸ்போக்கன் அப்படி தானே சொல்லுவீங்க. அதனால் I had written a letter. நான் ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். I had spoken well in English. நான் மிக நன்றாக ஆங்கிலம் பேசியிருந்தேன். பேசி இருந்தேன். Action had gone. Past continuous. ஏன்னா ரெண்டு டென்ஸும் முடிய போகிறோம். இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு ரெண்டு ஃபேமிலியோடு முடிச்சிடுவோம் நம்ம. தேர்ட் ஃபேமிலி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த செகண்ட் ஃபேமிலியில் வந்து இப்போ மூணாவது Tense பார்க்க போகிறோம், பாஸ்ட் கண்டினியூஸ் Tense. மொத்தத்தில் எத்தனாவது டென்ஸ்னா 4. அடுத்தது இவங்க சிம்பிள் பாஸ்ட் 5, பாஸ்ட் பர்ஃபெக்ட் 6, இப்போ ஏழாவது Tense பார்க்குறோம் நம்ம. I was writing a letter. நான் கடிதம் எழுதி கொண்டிருந்தேன். நீ ஃபோன் பண்ணப்ப, அந்த நிகழ்வு நடந்தப்ப, இது ஒரு டியூரேஷன் ஆஃப் ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. பாஸ்டில் நீ ஃபோன் பண்ணப்பையா, அப்போ தானே குளிச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறீங்க. When you called me I was taking bath சொல்கிறோம்ல, I was taking bath. அதேமாதிரி I was writing a letter. நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருந்தேன். கலக்கியெல்லாம் பேசுகிறோம்னா அது எழுதிட்டு இருந்தேன் அப்படிம்போம். லிட்ரேட்டாக நீங்கள் பேசுகிறோம்னா எழுதி கொண்டிருந்தேன், பாஸ்ட் கண்டினியூஸ். அங்கே இங்கிலீஷ் மேட்ருவாங்க. I was speaking well in English during that interview. That's what all persons appreciated me அப்படின்னா போகுது. நான் ஆங்கிலம் மிக நன்றாக பேசிக்கொண்டிருந்தேன்.
அந்த சமயத்தில் அப்படின்னு அர்த்தம். Past continuous. இன்னொரு வாட்டி past continuous. I was writing a letter. நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருந்தேன். I was speaking well in English. நான் ஆங்கிலம் மிக நன்றாக பேசிக் கொண்டிருந்தேன். சரிங்களா? Right. Past perfect continuous tense, very important tense அது. அது கூட சரியாக சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த டென்ஸ்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லையே அப்படிம்பாங்க. நீங்கள் எல்லா டென்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணாதான் நம்ம ஆங்கிலம் வந்து மிளிரும். அதை கடைசியாக இப்போ நம்ம கன்க்ளூஷன் சொல்லுவோம் அது அப்புறமா. இந்த இன்னைக்கு இல்லை, இந்த வீடியோ எல்லா வீடியோஸ் முடிஞ்ச பிறகு. Past perfect continuous tense. I had been writing a letter. நான் ஒரு கடிதம் எழுதி வந்தேன். அதை எழுதி வந்தேன் புரியலைங்க. எழுதி வந்தேன்னா ஒரு action had been going on for certain period and stopped off of the moment. நான் இந்த நிறுவனத்தில் சில ஆண்டுகள் பணிபுரிந்து வந்தேன் அப்படின்னு பேசுவோம் இல்லையா? I had been working in this concern for some years. Mahakavi Bharathi பாண்டிச்சேரியிலும் கூட வசித்து வந்தார் சிறிது காலம். வசித்தார்னு சொல்லாம, வசித்திருந்தார்னு சொல்லாம ஏன் வசித்து வந்தார்? அது பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். இந்த Tense தேவைப்படுறது இதை அப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான். இதுக்காக மெனக்கெட்டு போய் அதை அப்ளை பண்ணக்கூடாது. நான் ஒரு கடிதம் எழுதி வந்தேன். மாடல், அதாவது மாடல்லாம் இதான் சாம்பிள், எக்ஸாம்பிள். நான் ஒரு கடிதம் எழுதி வந்தேன். I had been writing a letter. இங்கே அது வந்து இங்கிலீஷ் பேசுறது. I had been speaking well in English. I had been speaking well in English. நான் ஆங்கிலம் மிக நன்றாக பேசி வந்தேன். When I was living in England அப்படிங்கிறார் ஒருத்தர். நான் இங்கிலாந்தில் இருந்த பொழுது மிக நன்றாக ஆங்கிலம் பேசி வந்தேன். Nowadays there is no I mean the correct circumstance. I couldn't avail the right circumstance. That's why nowadays I'm not able to speak ரீதியில் சொல்கிறாருன்னு வச்சுங்க. I had been speaking well in English. நான் நன்றாக ஆங்கிலம் பேசி வந்தேன். பேசி வந்தேங்கிறது ரொம்ப மேட்ரு உங்களுக்கு. I mean I had been writing a letter. நான் ஒரு கடிதம் எழுதி வந்தேன். Past perfect continuous tense. ஆக இன்றைக்கி வந்து நம்ம எத்தனை Tense பார்த்துருக்கோம் அந்த 12 பேசிக் டென்சஸில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் பார்த்துருக்கோம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் பார்த்துருக்கோம், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் பார்த்துருக்கோம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் பார்த்துருக்கோம், அப்புறம் சிம்பிள் பாஸ்ட் பார்த்துருக்கோம், அப்புறம் பாஸ்ட் பர்ஃபெக்ட் பார்த்துருக்கோம், பாஸ்ட் கண்டினியூஸ் பார்த்துருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் பார்த்துருக்கோம். ரெண்டு சாம்பிள் சென்டென்சஸ் எடுத்துக்கிட்டேன். ஐ ரைட் அ லெட்டரில் ஆரம்பித்து I write a letter, I have written letter, I am writing a letter, I have been writing a letter, I wrote a letter, I had written a letter, I was writing a letter, I had been writing a letter அப்படின்னு ஒரு 8 tense பார்த்துருக்கோம் நம்ம. I mean, I speak well in English, I have spoken well in English, I am speaking well in English, I have been speaking well in English, I spoke well in English, then I had spoken well in English, I was speaking well in English, I had been speaking well in English அப்படின்னு பார்த்துருக்குறோம் நம்ம. தமிழில் பார்த்தீங்கன்னா எழுதுகிறேன், எழுதியிருக்கிறேன், எழுதி கொண்டிருக்கிறேன், எழுதி வருகிறேன், அதுமாதிரி எழுதினேன், எழுதியிருந்தேன், அதுமாதிரி எழுதி கொண்டிருந்தேன், அடுத்து எழுதி வந்தேன். இங்கே பேசுகிறேன், பேசியிருக்கிறேன், பேசிக்கொண்டிருக்கிறேன், பேசி வருகிறேன், பேசினேன், பேசியிருந்தேன், பேசிக்கொண்டிருந்தேன், பேசி வந்தேன் அப்படின்னு நம்ம 8 tense பார்த்துட்டோம். அப்போ ஃபியூச்சர் ஃபேமிலி இருக்குது பார்த்தீங்களா? Future, future perfect, future continuous, future perfect continuous அப்படிங்கிற மூணாவது ஃபேமிலியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, பண்ணியிருந்தீங்கன்னா சந்தோஷம், பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே பண்ணிக்கங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் வீடியோ இந்த சீக்வன்ஸாக அடுத்து என்ன எப்போ வருதுன்னு நான் வந்து உங்களுக்கு நோட்டீஸில் கொடுப்பேன். நான் அப்படி இல்லாட்டினாலும் கூட நான் அதை போஸ்ட்டில் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது நீங்கள் தாராளமாக நீங்கள் தொடர்ந்து இதை கண்டு கழித்து வர வேண்டும். அதாவது கேட்டும் வர வேணும், ரெண்டும். நீங்கள் நல்லா இருங்க. நான் வந்து இது எந்த டெக்ஸ்ட்டும் இப்போ நான் தரப்போகிறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா listening is very important. A language can be learned only through listening. அந்த லிசனிங்கை நீங்கள் எழுதி போட்டிங்கன்னா நாங்கள் பார்த்து படிச்சிக்க மாட்டோமா அப்படின்னு கூட கேட்கலாம் நீங்கள். இருந்தாலும் வேர்பலாக நீங்கள் காதில் கேட்கணும். இது ஒரு a kind of learning and teaching. ஒருத்தர் பேசுகிறத கூர்ந்து கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்ததெல்லாம் வந்து அடுத்த நம்ம ஃபியூச்சர் டென்ஸில் பார்ப்போம். ஓகே, பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த டென்ஸுக்கு வெயிட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து வணக்கம்.